திமுக இஸ்லாமியர்களுடைய வாக்கு வங்கி பெற வேண்டும் என்றால் மத்திய அரசு பதினோரு ஆண்டு காலம் பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் என்ற எந்த பாகுபாடும் இல்லாமல் எல்லா அரசின் தட்டங்களும் யாரெல்லாம் ஏழைகளோ அவர்களுக்கு போய் சேரணும்னு சொல்லும்போது அதில் இஸ்லாமியர்கள் அதிகமாக பயன்பெறுகிறார்கள். அப்போ பாஜகவை எதிர்ப்பதற்கு தமிழகத்தில் ஒன்றும் விஷயம் கிடையாது. இப்போ விஷயத்தை உருவாக்குகிறது திமுக. அதனால தான் என்ன பண்ணுதுன்னா, நவாஸ்கனி போய் அங்கே மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிட்றாரு புனிதமிக்க ஸ்ரீ கந்தர் மலை கீழே அவர் ஆட்களை சாப்பிட வைக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த வக்ஃபு போர்டில் இருக்கிற உறுப்பினர்னு சொல்லிக்கிட்டு இங்கேருந்து அப்துல் சமதுன்றவர் போறாரு. அவர் திமுகவுடைய எம்எல்ஏ. அவர் போய் அதை சிக்கந்தர் மலை அப்படின்னு பேசுறாரு. இங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் மூளை இல்லாமல், சிந்திக்க ஆற்றல் இல்லாமல், உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலையிலே இருக்கிறாங்க. இஸ்லாமிய தலைவர்களோ இல்லை ஜமாத் தலைவர்களோ ஏதாவது சொன்னால் கண்மூடித்தனமாக நம்புறாங்க. அதனால சிக்கந்தர் மலையை பறிக்க போகிறார்கள்னு ஒரு விஷயத்தை சொன்ன உடனே உடனடியாக ஆடை போட்டுக்கிட்டு எஸ்டிபிஐ போன்ற பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிற அமைப்புகள், இந்த டிஎம்எம்கே எல்லாருமே ஓடி போய் கலவரத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறாங்க. இப்படியெல்லாம் செய்யும் பொழுது இந்துக்கள் சும்மா இருப்பாங்களா? இந்து அமைப்புகள் சும்மா இருக்குமா? அவர்கள் தங்கள் புனிதமிக்க மலையை பாதுகாப்பதற்கு போராட ஆரம்பிக்கிறாங்க. அதனால ஸ்ரீ கந்தர் மலை என்பது பாதுகாக்கப்பட வேண்டும். அது இந்துக்களுடைய புனிதமிக்க ஒரு மலை, திருப்பரங்குன்றம் மலை என்பது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.